நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்மள பல பேர் ஆண்கள் வந்து மனைவிகளை ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறோம். கண்டிப்பாக அது ஒரு காலத்தில் நடக்கவே நடக்காது. இப்படி தான் ஒரு கணவர் வந்து ஆஃபீஸுக்கு வேலைக்கு போகிறாரு. ஆஃபீஸை விட்டு வீட்டுக்கு சீக்கிரமாக போனாங்க அப்படின்னு சொன்னால் மதியத்தில் செய்யக்கூடிய அந்த பழைய சாப்பாடு அவருக்கு டெய்லியும் போடுறாங்க. அவர் வந்து ஒரு நாள் இதை எப்படியாத்தையும் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஒரு நாள் மனைவிக்கு வந்து ஒரு ஒம்பது மணிக்கு எஸ்எம்எஸ் அனுப்புகிறார். எனக்கு வந்து இன்றைக்கி ஆஃபீஸில் ஓட்டி இருக்குது, எக்ஸ்ட்ரா வேலை செய்ய வேண்டியது இருக்குது, அதனால் நான் பத்து மணிக்கு மேலே தான் வருவேன், அதனால் பத்து மணிக்கு வந்து பழைய சோறு சாப்பிட முடியாது, அதனால் பிரியாணி செஞ்சு வை அப்படின்ற மாதிரி ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புகிறார். அரை மணி நேரம் ஆகுது, எந்த ரிப்ளைவும் மனைவிக்கிட்டேருந்து வரல. உடனே ரெண்டாவது ஒரு மெசேஜ் அனுப்புகிறாரு. எனக்கு வந்து ப்ரொமோஷன் கிடச்சிருக்குது, அடுத்த மாதத்துலேருந்து எனக்கு சம்பளம் வந்து அதிகமாக கிடைக்க போகுது, நீ கேட்ட கார் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் அனுப்புகிறாரு. உடனே ஒய்ஃபு ரிப்ளை பண்ணுறாங்க அடுத்த அஞ்சு நிமிஷத்தில், எனக்கு இனோவா வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே கணவன் சொல்கிறாரு, முதல்ல நான் அனுப்பின மெசேஜ் உனக்கு வந்துச்சா இல்லையா அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் ரெண்டாவது மெசேஜ் பண்ணேன், ப்ரொமோஷன்லாம் கிடைக்கல, அதே சம்பளம் தான், பிரியாணி ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்புகிறாரு. உடனே ஒய்ஃபுக்கிட்ட இருந்து மெசேஜ் வருது, கேஸ் தீர்ந்து போச்சுங்க, அதனால் வர வழியில் நீங்கள் சாப்பிட்டுட்டு எனக்கும் ஒரு பார்சல் வாங்கிட்டு வந்துடுங்க, ஆம்பளைங்களே பெற்றெடுக்கும் பொம்பளைங்க நாங்கள், எங்ககிட்டயே உங்கள் வேலையை காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் எஸ்எம்எஸ் போகுது. உடனே அந்த கணவர் என்ன பண்ணுறாரு, வர வழியில் கையில் இருந்த காசில் அவர் சாப்பிட்டுட்டு மனைவிக்கும் பார்சல் வாங்கிட்டு வராரு. ஸோ இந்த மாதிரி நாம் மனைவிகளை ஏதாவது ஒரு காரணம் காட்டி ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக முடியாது. அவங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணி போனோம் அப்படின்னு சொன்னால் பழைய சோறு அப்படின்னாலையும் கண்டிப்பாக டயத்துக்கு கிடைக்கும் அப்படின்றதுல எந்த வகையான மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக இந்த மாதிரியான அனுபவங்கள் நிறைய நபர்களுக்கு இருந்திருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உங்களுக்குமே கண்டிப்பாக இருந்திருக்கும் அப்படின்றத நான் உறுதியாக நம்புகிறேன். அதே போல் மான் எவ்வளோ தான் அழகாக இருந்தாலுமே வந்து புலி அதை பார்த்து ரசிப்பது கிடையாது, அதை சாப்பிட்றதுக்கு தான் நினைக்குது. காரணம் ஆணவம்.
தவளை வந்து தான் போடும் சத்தத்தினாலேயே பாம்புக்கு இரையாக மாறிடுது. காரணம் என்னென்னா தவளைக்கு வாய்க்கொழுப்பு. கடித்தால் கொன்று விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேளுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அதை செய்கிறது. காரணம் அவசரம். அறியாமை, ஆணவம், வாய்க்கொழுப்பு, அவசரம் இவை எல்லாம் தான் மனுஷனுக்கு அழிவை தருகிறது. அதனால் நமக்கு டெய்லியும் டெய்லியும் கிடைக்கக்கூடிய நல்ல வாழ்க்கையை தேவையில்லாமல் செலவு செய்யாமல் தேவையோடு செலவு செய்யுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். மீண்டும் அடுத்த இன்று ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.